சமஸ்கிருதத்தில் ராமாயணத்தை இயற்றியவர் வால்மீகி. ஹிந்தியில் மொழிபெயர்த்தவர் துளசிதாசர். தமிழில் அழகுற மொழி மாற்றம் செய்தவர் கம்பர். இதனால் இதை கம்ப ராமாயணம் என்றே இன்று வரை சொல்லி வருகிறோம். வால்மீகி என்பதை வான்மீகர் என்று சொல்வதே சரி. வான்மீகம் என்றால் புற்று என பொருள். வால்மீகியின் முந்தைய பெயர் ரத்னாகரன். இவர் சந்தர்ப்பவசத்தால் குடும்பத்தை பிரிந்து ராமநாமத்தை சொல்லியபடியே தவத்தில் அமர்ந்தார். பல ஆண்டுகள் தவத்தில் மூழ்கியதால் அவரைச் சுற்றி புற்று மூடிவிட்டது. தவம் கலைந்து புற்றிலிருந்து வெளிப்பட்டவர் என்பதால் வான்மீகர் எனப்பட்டார். பிறகு வால்மீகி என மருவியது. துளசிதாசர் பெருமாளுக்கு பிரியமான துளசியின் பெயரால் அப்பெயர் பெற்றார். கம்பர் என்பது திருமாலின் திவ்ய நாமங்களில் ஒன்று. தசாவதாரத்தில் ஒன்று நரசிம்மம். இரண்யன் உடைத்த கம்பத்திலிருந்து வெளிப்பட்டவர் நரசிம்மர். கம்பத்திலிருந்து வெளிப்பட்டதால் கம்பர் என்ற பெயர் அவருக்கு ஏற்பட்டது. இந்த பெயரையே கம்பரின் பெற்றோர் அவருக்கு சூட்டினர்.